துளசி, மித்ரு பாப்பா எங்க? காணவே இல்ல. மித்ரு பாப்பா சாப்பிட்டாளா? ஒழுங்கா பால் குடிக்கிறாளா? நல்லா பாத்துக்கோ, சரியா கவனமா. எங்க அவள வந்ததுல இருந்து நான் பார்க்கவே இல்ல. யாரு அம்மா வச்சிருக்காங்களோ? இல்ல இல்ல, பூமாரி தானே கொண்டு போயிருப்பா. துளசி, பால் வேணா ஆத்தி பிளாஸ்க்ல குடுத்துட்டு வாயேன். பூமாரி கூட நம்ம பொண்ணு தூங்கட்டும், அவளுக்கும் கொஞ்சம் ஜாலியா இருக்கும்ல. அதுவும் இல்லாம நம்ம இப்படியே இருந்தா எப்படி? நம்ம குடும்பத்தை கூட கொஞ்சம் பெருக்க வேண்டாமா? அதை பத்தி நிறைய டிஸ்கஸ் பண்ண வேண்டியிருக்கு இன்னைக்கு. அதனால மித்திரக்குட்டி பூமாரி கூட தூங்கட்டும்.
மாமா சும்மா இருங்க, அதெல்லாம் அவ தூங்கிக்கிட மாட்டா. நைட்டு நொய் நொயின்னு அழுதுகிட்டே இருப்பா. பாவம் பூமாரிக்கு ஏன் தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணுவானே? நீங்க சரியான ஆளுதான் மாமா. எங்க சுத்தி எங்க வரீங்க? அதெல்லாம் வேண்டாம், நம்ம பொண்ணு நம்ம கூடயே தூங்கட்டும்.
அட துளசி, புரிஞ்சுக்கோ. மாமா எதை பத்தி பேசுன்னு இன்னுமா உனக்கு புரியல? பாவம் நம்ம மித்திரக்குட்டி ஒத்தையிலேயே உட்காந்துருக்கா. இன்னும் பூ மாதிரி இருக்கிறத விட அவளுக்கு டைம் போயிடும். அதுக்கப்புறம் நீ அடுப்பங்கரையில வேலை பார்க்க போயிருவ. பொண்ணியும் தான் அப்பதான் மொதையே பாத்துட்டு இருக்கணும். அப்பதாவும் பிள்ளைய கையில வச்சுக்கிட்டே சில நேரம் தூங்கிடுது. நம்ம ரெண்டு பேரும் ஒரு முடிவெடுத்து அவளுக்கு ஒரு தம்பி பாப்பாவோ ஒரு தங்கச்சியோ பெத்து கொடுத்தா அவளும் பிஸி ஆயிருவா, விளையாடுறதுக்கு ஆளும் கிடைச்சிரும். அதான் சொல்றேன், எனக்காக இல்ல.
எனக்கு தெரியும் மாமா, நீங்க இப்படிதான் ஏதாவது பேச வருவீங்கன்ட்டு. நம்ம மித்திரக்குட்டிக்கு அவளுக்கு பிறந்தநாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவளுக்கு தம்பி வேணுமா தங்கச்சி வேணுமானே நான் யோசிக்கணும்னு முடிவு எடுத்திருக்கேன். அது கூட அதுக்கு அடுத்த பிளான் போட்டுருக்கீங்களா? இதெல்லாம் நடக்கிற வேலை இல்ல. பேசாம ஒரு துணி எடுத்து நல்லா ஈரமா வயிற்றுல எடுத்து கட்டிக்கிட்டு படுத்து தூங்குங்க.
ஏய் என்ன துளசி இப்படி சொல்லிட்ட? அதெல்லாம் முடியாது. பாவம் மித்ரா குட்டி என்ன ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதா, தம்பியாவது தங்கச்சியாவது வேணும்னு. அதுக்காக தான், எனக்காக இல்லப்பா.
யாரு அவ உங்கள்கிட்ட சொன்னாளா? என்கிட்டயும் சொன்னா, அம்மா அப்பா ரொம்ப உங்களை டார்ச்சர் பண்ணுவாரு, இப்பமா அவசரப்பட்டு தம்பியோ தங்கச்சியை பெத்து போட்டுறாதீங்க, ஏன்னா என்ன பாக்கிறதுக்கே உங்களுக்கு முடியல, உடம்பு சௌரியப்படல, இதுல தம்பியோ தங்கச்சியோ இருந்தா ரொம்ப உங்களுக்கு உடம்பு முடியாம போகுமா, 2 வருஷமும் 3 வருஷமும் அதுக்கப்புறம் குழந்தை பெத்துக்கோங்க, அது வரைக்கும் இந்த வீட்டுல நான் தான் ராஜகுமாரியா இருக்கணும் அப்படின்ட்டால.
யாரு என் பொண்ணு சொன்னாளா? சொல்ல மாட்டாளே, அப்பாவுக்கு சப்போர்ட்டா தானே அவ எப்பவும் பேசுவா. நீ போய் சொல்ற, என் பொண்ணு வரட்டும் நான் கேட்டுக்கிறேன். துளசி, இப்படிலாம் அன்பா இருந்து பேசி எவ்வளவு நாளாச்சு பத்தியா? கல்யாணம் ஆன புதுசுல எவ்வளவு இதா இருப்போம். இப்போ நாள் போக போக நமக்குள்ள கொஞ்சம் கேப் ஆயிட்டு என்ன, இந்த கேப் என்னைக்கு எப்பவுமே வரக்கூடாது துளசி. நமக்குள்ள அந்யோன்யமும் அன்பும் அதிகரிச்சுட்டே தான் போகணுமே தவிர ஒரு நாள் கூட குறையக்கூடாது. ஏன்டி என்னை விட்டுட்டு அம்மா வீட்டுக்கு போன? என்ன எவ்வளவு தூரம் ஃபீல் பண்ணேன் தெரியுமா? இன்னும் என்னை விட்டுட்டு எப்பவுமே நீ அம்மா வீட்டுக்கு போக கூடாது. போனாலும் காலையில போயிட்டு சாயந்தரம் வந்துடணும். துளசி, எங்க அம்மா கல்யாணத்துக்கு முன்னாடி நல்லா பாத்துட்டாங்க, எல்லாம் சரிதான். ஒரு ஆணுக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் பொண்டாட்டி எவ்வளவு இம்பார்ட்டன்ட்னு நீ எனக்கு நிறைய தருணத்துல புரிய வச்சுட்ட.
ஆஹா அப்படியா?
என்னடி ஆஹா ஓஹோன்னு உச்சி கூட்டிட்டு இருக்க?
துளசி, எனக்கு உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீ எனக்கு வாழ்க்கையில கிடைச்ச மிகப்பெரிய பொக்கிஷம் தான் நான் சொல்லுவேன். ஒவ்வொரு ஆம்பளைங்களுக்கும் கல்யாணத்துக்கு அப்புறம் வாழ்க்கை மாறும். எனக்கு ரொம்பவே மாறி இருக்கு. உண்மை சொல்லுனா நான் எந்த பொண்ணுடையும் கல்யாணத்துக்கு முன்னாடி ரொம்ப பேசினதே இல்ல. சரவணாவது யாராவது போற வரவங்கள கிண்டல் பண்ணுவான். எனக்கு அது கூட தெரியாது. யாராவது கிட்ட வந்தாலே எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கும். பேசுறதுக்கே கொஞ்சம் கூச்சப்படுவேன். ஏன் உன்னை பொண்ணு பார்க்க வரப்போ கூட குனிஞ்சே தான் இருந்தேன். போட்டோல பார்த்ததுதான். அப்புறம் கிளியரா கூட ஒழுங்கா பாக்கல. இந்த பஸ்ல ஒருக்க வந்து இல்ல கம்ப்யூட்டர் கிளாஸ் போறீங்க அப்படின்னு அப்பதான் எப்பா நெஞ்சுக்குள்ள பட பட படன்னு இருந்து. ஆனா உன்கிட்ட பேசியே ஆகுஞ்சிடும் பக்கத்துலயே வந்தேன். பத்தியா, நம்ம வாழ்க்கை எப்படியோ இதாயிட்டு. வாழ்க்கையே பொதுவா மேஜிக் தான். அதுவும் கல்யாண வாழ்க்கை ஒவ்வொரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் மேஜிக் தான் நான் சொல்லுவேன். எங்கேயோ பிறந்த ஒரு பொண்ணும் எங்கேயோ வளர்ந்த ஒரு ஆணும் சேர்ந்து வாழ்க்கை நடத்தினா அது எவ்வளவு பெரிய சாதனை இல்ல இந்த காலத்துல.
நான் உங்களை போட்டோல பார்த்தோனே அப்படியே கரங்கிட்டேன். எப்பா மாப்பிள்ளை என்ன அழகா இருக்காரு. எனக்கு உங்கள்ட்ட பிடிச்சது இந்த சுருண்ட முடிதான். எங்க அம்மாவும் சொன்னாங்க, உனக்கு ஏத்த ஜோடி தரமா இருக்கும், ரெண்டு பேரும் ரோட்ல நடந்து போறதாலே ஊரெல்லாம் மூக்குல விரல் வச்சு பாப்பாங்க, அந்த அளவுக்கு மாப்பிள்ளை பையன் அழகா இருக்கான் அப்படின்னு. அப்புறம் கம்ப்யூட்டர் கிளாஸ் அன்னைக்கு பஸ்ல வச்சு பார்க்கும்போது எனக்கும் பேச ஒரு மாதிரி தான் இருந்து. என்ன எங்கேயுமே எங்க அப்பா தான் கொண்டு வருவாரு, கூட்டிட்டு வருவாரு, இல்ல என் தம்பி கூட்டிட்டு வருவான். எந்த ஆம்பளைட்டையும் நான் தனியெல்லாம் அப்படின்னு பேசினதே இல்லை. நானும் மொத மொத உங்கள்கிட்ட தாங்க பேசினேன். எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் மாமா. எனக்குன்னே பிறந்த என் அழகு மாமா. நீங்க சொன்ன மாதிரி நமக்குள்ள எந்த சண்டையும் ஒளியும் மறைவும் இருக்கக்கூடாது மாமா. நாலு நாளுக்கு போக போக அன்பும் அந்யோன்யமும் பெருகணுமே தவிர குறையக்கூடாது. நீங்க சொன்ன மாதிரி மித்ர குட்டிக்கு தம்பியோ தங்கச்சியோ பெத்துக்க நான் ரெடி.
கூட நான் கூடி இருந்திட எனக்கு சின்ன ஒண்ணு போதுமா? 100 சின்ன வேணும், அது கேட்கிறேன் சாமிய. 100 சின்ன நமக்கு போதுமா? வீடு வரும்.
பைக்கு புக்கு எங்கதான் வச்சோம்? அம்மா பீரோலையும் தேடிட்டோம், இல்ல. நம்ம வீடு மாறும்போது நம்ம தானே அந்த செல்ஃப்ல கொண்டு வச்சோம். பத்தியா, ஒரு இடத்துல வச்சுட்டு இன்னொரு இடத்துல தேடினா எப்படி கிடைக்கும்? சரி எடுத்துருவோம். எடுத்து ரெடி பண்ணி வச்சாதான் காலையில கொண்டு கொடுத்து கையெழுத்து போட்டு நாளைக்குள்ள ரூபா கிடைக்கும். அம்மாவும் குழுவில் நாளை கழிச்சு கிடைக்கும்னு சொல்லியிருக்குல. நல்ல வேளை அவனுக்கு அடுத்த வாரம் தான் கல்யாணம். எப்படி பார்த்தாலும் ஞாயிற்றுக்கிழமை ரெடி பண்ணிக்கிட்டு திங்கக்கிழமை போய் தாலி எடுத்து, இல்ல இல்ல பவுனே வாங்கி கையில கொடுத்துருவோம். அவங்க தானே தாலி செய்வாங்க. ஆமா அதான் சரி. பொன்னி எங்கதான் போறாளோ தெரியல. அதான் சாப்பிட்டேலா காப்பி குடிக்கலான்னு கேட்க கூட ஆள் இல்லாம போச்சு. வர வர ரொம்ப அங்க இங்க சுத்த ஆரம்பிச்சிட்டா. என்னன்னு கூட கேக்குறது இல்ல. வரட்டும்.
என்ன தன்னால் நின்னு புலம்பிட்டு இருக்காரு? என்ன விஷயமா இருக்கும்? எங்க?
இங்க தானே வச்சோம், காணல. எங்கதான் போச்சுன்னு தெரியலையே. ஒரு அவசரத்துக்கு ஒரு பொருள் தேடினா இருக்கா? தேவையில்லாத லொட்டு லொசக்கெல்லாம் கிடக்கு. நம்ம வச்ச இதை மட்டும் காணல. ஒரு நீல கலர் கவர்ல எல்லாம் வச்சோம்.
என்னத்தை தேடிட்டு இருக்கீங்க? என்ன தேடிட்டு இருக்கீங்க சொல்லுங்க. சொன்ன நான் எடுத்து கொடுப்போம்ல. என்னதுங்க தான்?
ஏய், அன்னைக்கு ஒரு பைக் அண்ணன் எனக்கு வாங்கி கொடுத்திருந்தான்ல ஏற்கனவே, அதோட டீடைல்ஸ் எல்லாம் ஒரு சர்டிபிகேட் மாதிரி வச்சு ஒரு நீல கலர் கவர்ல வச்சு பீரோல வச்சு ஞாபகம் இருக்கா? அந்த வீட்டுல இருக்கிற வர அங்குள்ள கபோர்ட்ல வச்சிருந்தோம். வீடு மாறும்போது எல்லாம் பத்திரமா வச்சுட்டு உன் கையில கொடுத்தோம்ல, அது எங்க?
நீல கலர் கவரா? ஏன்டா எங்க தான் கொடுத்த? ஏன்ட தான் கொடுத்த, ஏன்ட தான் கொடுத்த. நம்ம இந்த வீடு மாறி வரும்போது தானே ஒரு நீல கலர் கவரு, ஒரு பொம்மை படம் கூட போட்டிருக்குமே, அதை ஏன்ட தான் கொடுத்த. அந்த கபோர்ட்ல தான் வச்சேன். இல்ல இல்ல இல்ல, கபோர்ட்ல தான் தான் வச்சேன். ஆனா மாரியத்தான் அன்னைக்கு கேட்டாருன்னு சொல்லி உன்ட்ட கேட்டேனே போன் போட்டு. அப்ப எடுத்து கொடு நீ வேற சொன்னியே, அத்தாட்ட கொடுத்துட்டேன் பெரிய தாட்ட.
என்ன ஐடி சொல்லுத? பைக்கோட கவர் அது, அதோட புக்கு பாஸ் புக்கு அதெல்லாம் இருக்கும். அதையும் அண்ணன் கொடுத்த? போய் சொல்லாத, நல்ல தேடி போரு. அண்ணன் எதுக்கு அதை கேட்க போறான்?
ஏங்க நீங்க தாங்க சொன்னீங்க, அத்தான் கேக்குறாரு உங்களுக்கு போன் போட்டேன். சரி அண்ணன் எடுத்து கொடுத்துருன்னு சொன்னீங்க, அதான் நான் கொடுத்தேன். இப்ப என்ன தேடுதீங்க?
ஷோ, அண்ணன் வாங்கி கொடுத்த பைக்ல அண்ணன் எதுக்கு கேட்டிருப்பான்? அண்ணன் இப்ப போய் கேட்கவும் முடியாது. என்ன நினைப்பான்? பைக்கெல்லாம் கொண்டு அடமானம் வைக்க போறான்னு நினைப்பான். ஷோ, போச்சா, 50,000 ரூபாய் போச்சா? ஷோ, அதெல்லாம் நான் சேர்த்து கணக்கு போட்டுல நான் வச்சிருந்தேன். ஷோ, அந்த கேட்டாலும் தப்பு எல்லாம் போகும். பைக் வாங்கி கொடுத்ததுக்கு பத்தாதுன்ட்டு புக்கை வர கேட்கான்ட்டு.
என்னதான் உனக்கு வர வர ஞாபகமே இருக்க மாட்டேங்கி போ. அத்தான் அன்னைக்கு கேட்டாருன்னா கொடுத்தேனா. ஏன் எது கேக்குற இப்ப? பைக்கு பைக் நல்லா தானே போயிட்டு இருக்கு, ஓடிட்டு இருக்கு, வேற என்ன?
உண்மையிலேயே அண்ணன் எடுத்து கொடுத்துட்டியா? அது சர்வீஸ் இன்னும் ஒரு 2 நாள்ல கொடுக்கணுமே, ஃப்ரீ சர்வீஸ். அந்த புக்கை கொடுத்தாதானே ஃப்ரீ சர்வீஸ் பண்ணி கொடுப்பான். அத போய் எடுத்து கொடுத்துருக்க பாரு நீ.
இப்ப என்ன உனக்கு அந்த புக்கு வாங்கி கொடுக்கணும் அவ்வளவு தானே? போரு மாரியை தண்டை போய் நானே கேக்குறேன். அன்னைக்கு பைக்கு புக் வாங்கினேல்ல, அதை இவர் கேட்கறன்ட்டு வாங்கிட்டு வரேன், அவ்வளவு தானே? இதுக்கு போட்டு வந்துட்டு இருக்கியே.
ஷோ, கேட்டாலும் தப்பா போகும். இல்ல இல்ல, வேண்டாம் வேண்டாம், நான் அண்ணன் நாளைக்கு பாப்போம்ல, நாளைக்கு கேட்டுக்கிறேன். ஆமா, எங்கதான் போற எங்கதான் வர, 2 வார்த்தை பேச கூட உன்னால முடிய மாட்டுக்கு. அவ்வளவு தூரம் பிஸி ஆகி போனேன். என்ன நானும் பாத்துட்டு தான் இருக்கேன். அதான் சாப்பிட்டேலாம் என்னன்னு கூட கேட்க மாட்டேங்க. என்ன ரொம்ப குளிர் விட்டு தெரியுத, பாத்துக்க.
என்னதான் பொழுதன்னைக்கும் வீட்டுலதான் உட்காந்துருக்கேன், சாப்பாடு நான் தான் உனக்கு வச்சு கொடுக்குறேன். இதுல சாப்பிட்டியான்னு வேற நான் கேட்கணுமாக்கும்? வச்சது நான் தானே தரேன், நீ சாப்பிட்டியா சாப்பிடல எனக்கு தெரியாது. ஏன் எதுவும் கோவமா இருக்கியாக்கும்? என்ன எதுவும் பிரச்சனையா? அத்தான் உன்ட்ட ஒண்ணு சொல்லணும், கோவப்பட மாட்டேல. அண்ணனுக்கு கல்யாணம் வர ஞாயிற்றுக்கிழமை இருக்குல்ல, அம்மா பாவம் ஒத்தையில கிடந்து சிரமப்படுதாங்க. கூட ஒரு ஆள் இருந்தா நல்லா இருக்கும். என்ன இருந்தாலும் என் அண்ணன் கல்யாணம் இல்ல, நான் போய் கூட மாட வேலை சொல்லி பார்த்து கொடுத்தா அம்மாக்கும் கொஞ்சம் ஏந்தலா இருக்கும், அவனும் சந்தோஷப்படுவான். நாளை சாயந்தரம் இல்ல நாளை காலையில கூட போயிட்டு 2 நாள் இருந்துட்டு வரட்டுமா தான்?
இந்த பாரு, என்ன கொலகாரன் ஆக்கிடாத. ஒழுங்கு மரியாதை வீட்டு அடங்கி இருந்துக்க. போனவள மதிக்காங்களா? உன் அண்ணன் என்னெல்லாம் அன்னைக்கு பேசுனா, உன்னை பேசுறத பத்தாது என்னையும் என்ன கேள்வி கேட்டா நாக்க புடுங்க மாதிரி மறுபடியும் அவங்க வீட்டுக்கு போறியா? ஒழுங்கா இருந்துக்க பாத்துக்க. கல்யாணத்துக்கு காலையில கூட்டிட்டு போவேன், போயிட்டு சாயந்தரம் வரும்போது என் கூடயே வர்ற. அதை விட்டுட்டு நான் அங்க இருக்கிறேன் இங்க இருக்கேன்னு சொன்னேன், நான் பாத்துக்க என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது.
என்னங்க இப்படி சொல்றீங்க? அதை நான் அடுத்தவனா? என்னதான் என் கூட பிறப்புல, அவங்க கல்யாணத்துக்கு நான் தானே முன்ன நிக்கணும். என்ன ஏதுன்னு கேட்கணும். அந்த சொந்த பந்தங்களை கூட மாட நிக்க வேண்டாம். கல்யாணம் ஆகிட்டுனா அப்புறம் யார் போறாங்க யார் வராங்க? கோவப்படாதீங்க. அன்னைக்கு அவன் ஏதோ டென்ஷன்ல இருந்தானா அப்படி பேசிட்டான். அப்பெல்லாம் பேச மாட்டான். என்கிட்ட கூட காலையில போன் போட்டு, தங்கச்சி நீ எப்ப வர்ற வீட்டுக்கு, கல்யாணத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து நிக்க வேண்டியதானேன்னு சத்தம் போட்டான்.
யாரு? உன் அண்ணன் போன் போட்டான். இதெல்லாம் நம்பணும். இந்த பார் பொண்ணி, எனக்கு இதெல்லாம் சுத்தமா பிடிக்காது. ஏதோ அவங்க ஆசைப்பட்டாங்களான்னு சொல்லி அன்னைக்கு உங்க வீட்டுல கொண்டு நான் விட்டேன். ஆனா போனதுக்கு நல்ல மறுவாதம் உன் அண்ணன் பண்ணி விட்டுட்டான். இன்னும் அவன் வீட்டுக்கெல்லாம் போவாத, அவன் ஏதோ பணத்துமுறையில ஆடுதான். அது இல்லாம வர்ற பொண்ணு வேற பணக்கார பொண்ணாமா, உன்னையெல்லாம் மதிக்க மாட்டான். அதனால வீடடங்கி இருந்துக்க. கல்யாணத்துக்கு கூட்டிட்டு போவேன், அதே மாதிரி போயிட்டு வந்துகிட்டே இருக்கணும். எதுவும் பேசுனா செவுல்லே போட்டுருவேன்.
ஏன் தான் இப்படி கோவப்படுற? எனக்கும் அண்ணன் இருக்கான் தானே, அவனு கல்யாணத்துக்கு நான் தானே போய் நிக்கணும். இதே இது பூமாரிக்கு உங்களுக்கு கல்யாணம்னா வராம இருந்தா எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அத மாதிரி தானே அவனும் வருத்தப்படுவான்ல. என்னதான் வாய் திறந்து ஏசினாலும் மனசுக்குள்ள ஆள் மனசுல இருக்கும்ல, நம்ம தங்கச்சி வரலையே, தங்கச்சி புருஷன் வரலையே, நமக்கு யார் இருக்கா, இந்த புள்ள வராம ஆயிடுச்சேன்னு நினைக்க தானே செய்வான். உங்களுக்கு ஒரு நியாயம் எனக்கு ஒரு நியாயமாக்கும்.
அடியே என்னடி எதோட எதை முடிச்சு போடுத? மொட்டை தலையும் முழங்காலையும் முடிச்சு போட்ட மாதிரி. உன் அண்ணன் ஒரு கேடு கட்ட பைய, என் தங்கச்சி அப்படியா? அண்ணனா உயிரை கொடுத்துருவா, தெரியும்ல உனக்கு? இந்தா தெரியாத ஆள கல்யாணம் பண்ணி சொல்லிச்சு அப்பா. முடியாதுன்னு சொன்னாலும் இந்தா கல்யாணம் முடிஞ்சு நல்லபடியா குடும்பம் கழிக்கல. உன் அண்ணன மாதிரியா? இன்ன வர ஆச்சு. என் தங்கச்சியும் வசதி வாய்ப்போடு தான் இருக்கா. ஒரு நாளும் அண்ணனை மதிக்காம எடுக்காம பேசின நாளே கிடையாது. அண்ணே வானே வைனேன்னு தான் சொல்லுவா. நாங்க பேசின பேச்சுக்கு மறு வார்த்தை பேச மாட்டா என் தங்கச்சி. நாங்கெல்லாம் பாசமா இருக்கோம், உன்னையும் அண்ணனை மாதிரியும் கிடையாது. அன்னைக்கு கேட்டான் பத்திய கேள்வி, எனக்கு நெஞ்சில ஆணி அடிச்ச மாதிரி இருக்கு. அதுக்குதான் பணத்தை ரெடி பண்ணிட்டு இருக்கேன். எப்படின்னு ஞாயிற்றுக்கிழமையில ரெடி பண்ணிடுவேன். திங்கக்கிழமை அவன் கையில தாலிக்கு தங்கத்தை கொண்டு கொடுத்துட்டு வந்துட்டே இருக்கணும் பாத்துக்க. அங்க போறேன் இங்க போறேன்னு சொன்னா.
ம், அவங்களுக்கு ஒரு நியாயம், நமக்கு ஒரு நியாயம். ஆமா, அவங்க மட்டும் அண்ணன் தங்கச்சி பாசமா இருக்காங்களாம், நமக்கு பாசமே இல்லையா? எல்லாம் பேசுவாரு. காரியம் ஆகிறவர் தான் பொண்டாட்டி. காரியம் ஆனதுக்கு அப்புறம் எவ்வளவுங்கிற மாதிரி தான் பேசுவாரு. ச்சே.
மது, மது, உன்னை எனக்கு எவ்வளவு தூரம் பிடிக்கும் தெரியுமா? உன்னை என் உயிரே வச்சிருக்கேன். ஆனா நீ ஆஃப்டர் ஆல் பணத்துக்காக என்ன பிடிக்கல, உன்ட பணம் காசு இல்லைன்னு சொல்லிட்டே மது. என்னால தாங்கவே முடியல மது. எனக்கு மண்டை பிடிச்சிட்டு பைத்தியம் பிடிச்சிட்டு போல இருக்கு. ஏன் மது இப்படி சொன்ன?
என்னது 3 வருஷம் அலைஞ்சியா? நானும் அவனை அலைய சொன்னேன். 3 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தா கூட பிடிக்கலன்னு சொல்லிட்டு நான் பாட்டு போயிட்டே இருந்திருப்பேன். நான் பிறந்தது வேணா ஏழையா இருக்கலாம், ஆனா நான் போற இடம் செல்வ செழிப்பா இருக்கணுங்கிறது என்னோட என்ன சொல்றது சின்ன பிள்ளையில உள்ள ஆசை. உன்னையெல்லாம் கல்யாணம் பண்ணா அடுத்த சாப்பாட்டுக்கே சிங்கி அடிக்க வேண்டியதான். பாப்பா லவ் இவன் நீ பெருத்தா அலைஞ்ச அதுக்கப்புறம் தெரியும் இந்த மாதிரி யாருன்னு.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவே நோவுதடி, நேத்து வரை சேர்த்து வச்ச ஆசைகள் வேகுதடி, நீ இருந்து மரணிச்ச நிம்மதியாகுமடி.
மது, உன்னை தவிர நான் யாரையும் நினைச்சே பார்க்கல மது. எங்க வீட்டுல கூட எத்தனை பொண்ணு பார்த்திருப்பாங்க. நான் வேண்டாமா வேண்டாமா, இப்போதே கல்யாணம் வேண்டாமா வேண்டாமா எவ்வளவு தூரம் ஒதுக்கிட்டு விட்டேன் தெரியுமா? இப்ப நீ என்ன வேண்டாம்னு சொல்லிட்ட. என்னால தாங்கவே முடியல. நான் உயிரோடு இருந்தாலும் செத்த போன மாதிரிதான் உட்காந்துருக்கேன். ஏன் மது இப்படி சொன்ன? 3 வருஷம், கிட்டத்தட்ட 3 வருஷம் என் காதல், என் அன்பு, என் உழைப்பு, என் நம்பிக்கை எல்லாத்தையும் மொத்தமா தூக்கி போட்டுட்டியே. என்னால தாங்கவே முடியல. நான் என்ன பண்ணேன்? நான் என்ன பண்ணேன் சொல்லு. நான் யாழையா பிறந்தது ஏன் தப்பு இல்லையே? ஆனா உன்னை லவ் பண்ண மட்டும்தான் நான் பண்ணது தப்பா? சொல்லு மது. இப்படி என்ன வேண்டாம்னு சொல்லிட்டியே. நான் இனி எங்க போவேன்? ஆனா ஒண்ணு சொல்றேன், காசை நம்பி யார் பார்த்து யாரையும் கல்யாணம் பண்ணாத. காசு இன்னைக்கு என் கையில இருக்கும், நாளைக்கு வேற ஒருத்தன் கையில இருக்கும். நிலையானது இல்ல. அதை புரிஞ்சுக்கோ மது. அன்பும் காதலும் தான் எப்பவுமே ஒரு மனுஷனுக்கு கூடவே இருக்கும். அது நிலைச்சு நிக்கும். பணம்ங்கிறது காகிதம் தான், நம்மகிட்ட எப்பவும் நிலைச்சு நிக்காது. அது உனக்கு புரிய மாட்டுக்க. இன்னும் நான் உன்னை டார்ச்சர் பண்ண மாட்டேன், உன் பெருத்தால் அலைய மாட்டேன். நான் உன்னை லவ் பண்ணது உண்மைனா கண்டிப்பா நீ என்ன தேடி ஒரு நாள் வரதான் போற. எனக்கு நீ பேசினாலும் எப்படியோ அங்கங்க கொஞ்சம் நம்பிக்கை இருக்கு, நீ என்ன தேடி வருவேன்னு. பாக்குறேன். 3 வருஷம் வெயிட் பண்ணியாச்சுல, இன்னும் எத்தனை வருஷம் ஆனா நான் வெயிட் பண்ண ரெடி மது.
ஷோ பாவம் தானே, நல்ல அண்ணன் வேற. இந்த அக்காட்ட போய் சொல்லி அவ வேண்டான்னு சொல்லிட்டாளே. அவங்களுக்கெல்லாம் நல்ல பையனே கண்ணுக்கு தெரியாது போல. ச்சே, 3 வருஷமா அலைஞ்சிட்டு இருக்காருன்னு சொன்னாரு. இப்படி இருக்காரு, பார்க்கவே வருத்தமா இருக்கேன். மதனனே, மதனனே, எந்திங்கண்ணே. உங்களை இப்படி சோகமா பார்க்கவே மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. உங்க ஆளு அங்க பைக் பஞ்சர் ஆயிட்டு நிக்காங்க. போங்க போய் இப்ப பேசி பாருங்க. பைக்கை சரி பண்ணி கொடுங்கண்ணே, கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகும். எந்திரிங்கண்ணே, உங்களை இப்படி பார்க்கவே ஒரு மாதிரியா இருக்கு. எப்ப உங்களை கலகலன்னு இருங்க.
சொன்னா கேளுங்க, ஒரு பொண்ணு வேண்டாம்னு சொன்னாலும் நம்ம விடக்கூடாது. அதை ஃபாலோ பண்ணி போக போக தான் ஏதோ சொல்லுவாங்க, எறும்பூரா கல்லும் கரையணும். கண்டிப்பா மனசு மாறினே. நீங்க வேணா ட்ரை பண்ணி பாருங்க. எந்திங்கனே, நம்ம கடைக்கு 4 கடைக்கு முன்னாடி தான் காய பைக் பஞ்சர் ஆயிட்டு நின்னுட்டு இருக்காங்க. நான் என்னன்னு கேட்கலான்னு தான் பார்த்தேன். உங்களை இப்படி சொன்னதுக்கு என்னன்னு கேட்க கூட என் மனசுக்கு தோணல. போங்க போய் பாருங்க. ஷோ, என்ன பைக்கை தான் தந்தான்னு தெரியல. வாங்கி 2 நாள் கூட முழுசாகல, அது கடையில் ரோட்ல எப்படி நிக்குது. பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க? வேனு கூட இப்படி தந்திருப்பான்னு நினைக்கேன். எனக்கு தெரிஞ்சு வேனு கூட செஞ்சிருக்கான். ஓட்ட பைக்கு தலையில வச்சு அடிச்சிட்டான்ல. ச்சே, இவன் ஒரு ஆளு நம்மகிட்ட போய் ப்ரொபோஸ் பண்ணிருக்கான். இவன் ப்ரொபோஸ் பண்ணணும் அப்படியே இவன்ட்ட போய் டூயட் சாங் பாடணும்னு நினைச்சிருப்பான் போல. நம்ம செய்யல இல்ல, இவன் நம்ம லவ் பண்ண முடியாது அளவுக்கா இருக்கும். ஒரு தகுதி வேண்டாம், தராதரம் வேண்டாம். இவனை போய் நான் கல்யாணம் பண்ணுவேன்னு கனவுல கூட நினைக்க முடியாது. ச்சே, என்ன செய்ய, இப்ப அந்த பைக்கை எப்படி கொண்டுட்டு போவேன்? நடு ரோட்ல விட்டுட்டு போனா யாரும் எடுத்துட்டு போயிட்டா அது வேற, அம்மா ஆடிரும் பாவம். அண்ணே, உங்கள்கிட்ட போன் எதுவும் இருக்கானே? நான் போனை வேற வீட்டுல வச்சுட்டு வந்துட்டேன். பைக்கு பஞ்சர் ஆயிட்டு கொஞ்சம் என்னன்னு பாக்கணும். யாராவது தெரிஞ்சவங்க வந்தா ஒரு ஃபோன் பண்ணி வர சொல்லுவீங்களானே? பைக் பஞ்சர் ஆயிட்டா? ஏன்டே போன் கிடையாதம்மா, நானும் வீட்டுல தான் வச்சுட்டு இருந்தேன். தள்ளி பார்க்க வேண்டியதுதானே? பைக்கு தள்ளி விட்டாதான் ஸ்டார்ட் ஆகும். தள்ளி விட்டு பார்க்க வேண்டியதுதானே? இல்ல, தள்ளி விட்டுலாம் ஸ்டார்ட் பண்ண முடியாது, புது பைக்கு தான். என்னன்னு தெரியல, நல்லா தான் ஓட்டிட்டு வந்தேன் கோயிலுக்கு போயிட்டு, திடீர்னு நின்னுட்டு. கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கண்ணே. உங்களுக்கு யாராவது தெரிஞ்சவங்க வந்தா கொஞ்சம் வர சொல்லுங்க. அட, தம்பியே வந்துட்டாரு. தம்பி, இந்த பிள்ளைக்கு பைக்ல ஏதோ பஞ்சரான், கொஞ்சம் ஓட்டி கொடுங்க தம்பி. என்கிட்ட போன் போட சொல்லிச்சு, உன் நம்பர் என்கிட்ட இல்லையா? அது இல்லாம போனை நானும் வீட்டுல வச்சுட்டு வந்துட்டேன். ஏம்மா, இந்த தம்பி சரி பண்ணி தந்துரும். இந்த தம்பியும் வாட்ஸ்அப் தான் வச்சிருக்கு. பைக் எல்லாம் சரி பண்ணி கொடுத்துருவாரு. நான் போறேம்மா, கொஞ்சம் அவசர வேலை. என்ன பைக் தான் கொடுத்தீங்க? வாங்கி 2 நாள் தான் ஆகுது, அதுக்குள்ள பஞ்சரு. உள்ளூருக்குள்ளே இப்படி இருக்கு. இதெல்லாம் எடுத்து நம்பி வெளியூருக்கு போக முடியாது போல இருக்கே.
இல்லங்க, அப்படிலாம் ஆகுறதுக்கு வாய்ப்பு இல்லையே. இது புது பைக் தான். நான் எல்லாம் செக் பண்ணி பார்த்தானே கொடுத்தேன் மாட்டேன். எதுவும் இல்லையே. சரி வெயிட் பண்ணுங்க, பார்த்து சொல்றேன். அட பெட்ரோல் இல்ல. நம்ம நேற்று ஃபுல்லா ஃபுல் டேங்க் அடிச்சு கொடுத்தோம், காலி ஆயிட்டோம். அதான் பைக் ஓடல. பெட்ரோல் இல்லாம எந்த பைக் தான் ஓடும்? மது, பைக்ல பெட்ரோல் இல்ல சுத்தமா. நேற்று நான் ஃபுல் டேங்க் அடிச்சு தான் கொடுத்தேன். ஆனா இப்ப சுத்தமா பெட்ரோல் இல்ல. பெட்ரோல் போட்டாதான் பைக் ஓடும்.
ஐயோ, நான் அதை பார்க்கவே இல்லையே. பைக் எடுத்த புதுசா, அதான் அதை பத்தி யோசிக்க தோணல. சாரி.
இல்ல பரவாயில்ல, புதுசா ஸ்கூட்டி எடுத்திருக்கீங்கல்ல, அப்படிதான் போக போக பழகிரும். எங்க போனாலும் பைக்குல சில நேரம் பெட்ரோல் தீந்துரும். ஒரு அரை லிட்டர் பாட்டில் எதுவும் பெட்ரோல் இருந்தா வாங்கி டிக்கில போட்டுக்கோங்க, எமர்ஜென்சினா யூஸ் ஆகும்.
Thanks.
சரி, வண்டி சரியாயிட்டு பத்திரமா போயிட்டு வாங்க. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன், காசுங்கிறது இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு இல்லாம கூட போகும். ஆனா நம்ம ஒருத்தர் மேல ரொம்ப அன்பு வச்சுட்டோம்னு வைங்களேன், அது என்னைக்குமே மறக்காது, மாறாது. சொல்லணும்னு தோணுச்சுங்க.
ரேகை நீ அடி சுமை தாங்கும் எந்த